Vettaiyan படத்தில் நடித்து முடித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி படத்தில் நடித்து வருகிறார். vettaiyan படம் வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலையில் சரியில்லாத காரணத்தால் ஓரிரு நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது வீடு திரும்பியுள்ளார். அவரின் உடல்நலம் குறித்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அளித்த பேட்டியில், மருத்துவமனையில் ஒரு சிறிய சிகிச்சை செய்ய வேண்டி உள்ளது என்று 40 நாட்களுக்கு முன்பே ரஜினி சார் எங்களிடம் கூறினார். ஆனால் வலைதளங்களில் அவரை பற்றி வெளிவந்த தகவல்கள் எங்களை மன ரீதியாக பாதிப்படைய செய்தது. நாங்கள் படப்பிடிப்பில் இருந்ததால் எங்களுக்கு எதுவும் தெரியவில்லை. எல்லோரும் அருகிலிருந்து பார்த்தது போலவே பேசுகின்றனர். அவர் அடிக்கடி சொல்வதைப் போல் ஆண்டவன் அருளால் அவருக்கு எதுவும் ஆகாது. வருகின்ற அக்டோபர் 15ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்வார். இவ்வாறு லோகேஷ் கனகராஜ் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.